தவெக நிர்வாகிகள் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் திருச்சி மத்திய சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டனர்.
எந்த பகுதி அம்மே, எனக்கு விடுதலை கிட்டி.
விடுதலை கிட்டியா? மோகன்லால், உனக்கு மட்டும் எப்படி விடுதலை கிட்டுச்சு?
சின்னம்மா சொல்லி விடுதலை கிட்டி.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் ஏன் இத்தனை நாளா பேசாம இப்ப வந்து பேசுறாங்க அப்படின்றப்போ
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது மனிதாபிமானம் தான் மாப்பிள.
நாற்பத்தி ஓரு உயிர்களை அவங்க எப்படி பாக்குறாங்கன்ற ஒரு கேள்வி வரும்ல.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே, எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான். வாங்க, உனக்கு தான் தெரியுமே.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
இப்ப வந்து இத்தனை இதையும் கோடியை விட்டுட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
எடுத்தாலும் சிஎம் பதவிக்கு தான் ஆசைப்படுறாரு.
சீஃப் மினிஸ்டர் தான் அவ்வளவு சீப்பா போயிடுச்சுல. நினைச்சவனெல்லாம் சிஎம். யார் வேணும்னாலும் முதலமைச்சரா இல்ல. எப்பேற்பட்ட பதவி, எவ்வளவு பெரிய பொறுப்பு.
ஒருத்தர் சாதாரணமா நான் வந்து நான் பெரம்பலூர் தொகுதியில நான் போய்கிட்டு இருக்கேன். திடீர்னு ரோட்ல வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பையன் வந்து உயிருக்கு போராடிட்டு கிடக்குறான். நான் போய் வண்டியை நிப்பாட்டுறேன். வண்டி வாகனம் எதுவும் ஓடல, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுங்க சார், நான் பத்து நிமிஷம் வந்துடும். அவ்வளவு எல்லாம் வெயிட் பண்ண என் வண்டியில எடுத்து நீங்க உடனே கொண்டு போங்க அப்படின்னு என் வண்டியில ஏத்தி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு அந்த பையனை. உடனே அவன் பொழைச்சுக்கிட்டான்.
தொடப்ப கட்ட அவர் மூத்திரத்தை வாங்கி கூடுறான்.
எத்தனை பவுன்சர் எதுக்கு? அவர் என்ன சாதிச்சாரு? இப்ப எதுக்கு அவருக்கு வந்து ஒய் கேட்டகரி எல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க?
இப்பெல்லாம் குனிஞ்சா குண்டு வெடிக்கதான் பேசினா போச்சு.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி போடு பத்தாது.
இந்த பதினாறு நாள்ல வந்து எப்படியாவது அனுதாபத்தை திருடிக்கலாம்லாம் தவெக முயற்சி பண்ணல.
பதினாறு நாள் நீங்க துக்கம் அனுசரிச்சீங்கல்ல, நாங்கள் துக்கத்தில் இருக்கிறோம், பதினாறு நாள் கழித்து நாங்கள் விரிவாக பேசுறோம்னு சொல்றதுல தாவேக்காவுக்கு என்ன என்ன வந்துச்சு?
ஊமையா? மௌன விரதமா?
ஏன் அது வந்து இல்ல, சில இடங்கள்ல அதை பதிஞ்சிருக்கும். நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல
எங்கேயும் பதிவு பண்ணல சார்.
எங்க
தவெக சார்பா எங்க பதிவு பண்ணுச்சு?
இரியா யோசிக்க அப்படியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
நாங்களும் நடிகன் தான், நாங்களும் இதெல்லாம் அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். நடிகனா இருக்கும்போது பொதுமக்களுக்கு என்னென்னலாம் சேவை செஞ்சிருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம். அவருடைய பணத்துல இருந்து சொந்த பணத்துல எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்ட உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, கட்சிகள் என்ன பண்ணாங்கன்றதை தாண்டி இந்த இடத்துல இந்த தாவேக்காவை எப்படி இன்னையோட ஒழிச்சு கட்டிடலாம்.
யாரு
எப்படி நான் சொல்றேன் வரங்க. முதல்ல இல்ல, நான் மொத்த பதிலும் கேக்குறீங்களா? மொத்த கதையும் சொல்லி எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்க.
நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா.
டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மளை கலாய்க்கிறான்டா. திமுக திட்டமிட்டு உங்க மேல அவதூறு பரப்புதுன்னே வச்சுக்கோங்களேன்.
சரி.
அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு கட்சியினுடைய தலைவராக அல்லது கட்சியினுடைய நிர்வாகியாக உங்களுக்கு இருக்குல்ல, அதை செஞ்சீங்களா?
இல்ல. எல்லாரும் சேர்ந்து தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க தாவேக்காரங்களுக்கு. நாங்க பர்சனல்
யார் சார் கொடுத்தது?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
திருச்சியில தாவேகாவினுடைய தலைவர் விஜய் போனார் இல்லையா, செய்தியாளர்கள் அவ்வளவு பேர் கூப்பிட்டாங்கல்ல, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுல அவருக்கு ஏன் சார் சொல்லாம போனாரு?
சார் நான் கொஞ்சம் பதில் சொல்றதுக்கு நீங்க என்னங்க பதில் சொல்லணும்?
அடங்கொம்மால ஏண்டா ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
அவ்வளவு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, உயிருக்கு போராடி இருக்காங்க, மூச்சு முட்டை கஷ்டப்படுறாங்க, உயிரை விட்டுருக்காங்கன்னா முதல்ல வண்டி விட்டு குதிச்சு போய் என்ன பண்ணணுமோ அதை தான் அவர் பண்ணணுமே ஒழிய,
அது எங்க எங்க இருக்கு?
அந்த நேரத்துல அவருக்கு ஆபத்தாயிரும், எனக்கு ஆபத்தாயிரும், என்னை போட்டு நசிக்கிடுவாங்கன்னு பயந்துகிட்டு
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
மதுரை ஹைகோர்ட்ல தவெக சார்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டது என்ன காரணத்துக்காக?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
நான் சொல்றேன், பதில் சொல்ல தயவு செய்து அனுமதிங்க. திரும்ப திரும்ப இதையே பண்ணிட்டு இருக்கீங்க ஊடகத்துல, நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையேண்டா.
முதல்ல இங்க நடந்தது இருக்கக்கூடியது ஒரு விபத்து.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
தாமதமா வந்தாதான் இறப்புக்கு காரணம்னு சொல்லிட்டு திமுகவே அரசியல் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
இந்த டேட் வரை அதுக்கான விளக்கத்தை தவெக கொடுத்துச்சா?
பதில் தெரியாதவன்கிட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
உங்ககிட்ட கொடுத்து என்ன புண்ணியம் நான் கேக்குறேன்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
விஜய் சார் லேட்டா வந்தாரு இல்லையே, மூணு டு பத்து தான் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க.
மூணு மணிக்கு பரப்புற, மூணு மணிக்கு தான் வரப்போறாரு. மூணுல இருந்து பத்துனா பன்னெண்டு மணிக்கு எதுக்கு ஆட்களை திரட்டுனீங்க? பன்னெண்டு மணில இருந்து எதுக்கு விளம்பரம் பண்ணீங்க?
நான் தெரிஞ்சே போய் சொல்லிட்டேன், எங்களை தலைமை அப்படியே வளர்த்திருச்சு, நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பன்னெண்டு மணிக்கு வரப்போறாருன்னு எதுக்கு வந்து புஷியானந்து பேசினாரு? எதுக்கு சமூக வலைதள பக்கத்துல போட்டீங்க?
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
அதுக்கும் இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம்?
நாற்பத்தோரு பேர் உங்க கூட்டத்துக்கு வந்து செத்துருக்காங்க சார்.
அப்படி இல்லைங்க
மாமா, இதுல நீ போடுறியா இல்ல நான் போட்டல்டா?
அவங்க தாய் தகப்பனே கிட்ட சேர்த்துக்க மாட்டாரு, மனைவியே கிட்ட சேர்த்துக்கல, அவர் மகனே கிட்ட சேர்த்துக்கல. சோ சொந்த குடும்பத்தையே அவர் கவனிக்க மாட்டாரு. நாளைக்கு நம்ம குடும்பத்தை எப்படி கவனிப்பாருன்னு மக்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் வருமா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நாற்பத்தி ஏழு பேருடைய மரணம், அதில் திமுக அரசியல் செய்தாலோ தவெக அரசியல் செய்தாலோ மக்கள்
நாங்க அரசியல் செய்யல.
குறுக்க பேசின அந்த நாய செருப்பால் அடிக்குமாறு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நாற்பத்தொரு பேரோட மரணத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் விஜய்.
சொல்ல போனா நீங்க கரூர்ல நாற்பத்தி நாமக்கலுக்கு எவ்வளவு தூரம்? முப்பத்தாறு கிலோமீட்டர். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மணி நேரத்துல வந்துக்கலாம். ஆனா எவ்வளவு நேரத்துல வந்தாரு? அஞ்சு மணி நேரத்துல வந்தாரு.
வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராத்திலாம் எடுத்து வர வைத்தாங்க. அது லேட் ஆகி போச்சு. இதெல்லாம் எப்படி செய்யற வேலை? நீ ஜெயிச்சு போகும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை.
ஏன்னா நாமக்கலுக்கு வந்துச்சு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை அப்படியே அள்ளி கொண்டு வர்றாரு, வீட்டு அழைச்சிட்டு வர்றாரு. எதுக்கு இவ்வளவு கூட்டத்தை குருட்டுறாரு அப்படின்னா, இந்த பரப்புரையில கரூர் இருந்துச்சான்னா கரூர் இல்ல. திமுக வந்து இந்த ஒரு மாநாடு நடத்தினாங்கல்ல, திமுகவுக்கு போட்டியா நான் பண்றேன், நாங்க தான் திமுகவுக்கு சரியான போட்டின்னு காமிக்கிறதுக்கு மிதமிஞ்சி அளவுல கூட்டத்தை கூட்டுங்கிற நோக்கம் இருந்துச்சு.
புரிஞ்சுக்க முடியும்.
முப்பது பேர் பணத்து மேல நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருக்க மிருகம்டா நீ.
அது அவங்க செஞ்ச தியாகம்டா.
அந்த காலதாமதம் திட்டமிட்டு செய்யப்படுது.
நீங்க ஏமாந்ததுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
அதுல வந்து மதிய வேளையில சாப்பாட்டு வேலை இருக்கு. அப்ப பிள்ளைகள், பெண்கள், முதியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க சாப்பாட்டுக்கு என்ன ஏற்பாடு? நாள் முழுக்க வெயில நிற்பாங்கன்னா அவங்க தண்ணி குடிக்க என்ன ஏற்பாடு? பெண்கள் இருக்கிறாங்கன்னா இயற்கை உபாதை கழிக்க என்ன ஏற்பாடு?
நேரா போய் நின்று அந்த அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவைகளை நேரடியா கேட்டு மனுக்களை வாங்கி அதை வந்து ரெக்டிஃபை பண்றவன் தான் தலைவன்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
முழுக்க முழுக்க மக்களை வந்து ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல நினைச்சு நாலு முழுக்க காத்து கிடப்பான் அப்படின்னு மக்களை அலட்சியமா மதிப்பிட்டாரு.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
பேச தொடங்குறாரு. வரிசையா நாலு அவசர ஊர்தி போகுது. அவர் கண் முன்னே உடம்புல ஆடை இல்லாம ஒருத்தர் தூக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் கத்துறாங்க, அந்த பக்கம் கத்துறாங்க. அதுல ஒரு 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 பையன் அவன் வந்து சைகை மொழியில சொல்றான், இங்க பத்து பேர் கிடக்குறாங்க பாருங்க பாருங்கிறான். யாருமே பாக்கலங்கிறப்ப தள்ள அடிச்சுக்கிறான்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
அப்ப அவர் கண் முன்னே கண் முன்னே ஒவ்வொரு ஆம்புலன்ஸா போயிட்டு இருக்குது, மயக்கமுற்றி விடுகிறாங்க. அவர் பேச்சை நிறுத்தவே இல்லை. அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாச்சிடணுங்கிறதுல தெளிவா இருந்தார். அப்ப அந்த மரணங்கள் நிகழ்ந்துருச்சு.
அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர், உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான். டேய், இவனை நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றம் வைக்க சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்ற பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நான் தான் பொறுப்பா?
ஒரு தலைவனை என்னங்க பண்ணிருக்கணும்? உடனடியா நீங்க களத்துக்கு போக முடியாது. நீங்க சேலத்துல இல்ல நாமக்கல்ல திருச்சியில போய் தங்கிட்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளை வந்து அழைப்பெடுத்து நீங்க எல்லாம் களத்துக்கு போங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்க.
இது ஏன் நம்ம மண்டைக்கு உரைக்காம போச்சு?
நடந்தது நடந்தது வந்து விபத்து, இவங்களோட அலட்சியத்தால. அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று நான் மன்னிப்பு கேட்கிறேன், வருத்தம் தெரிவின்னு சொல்லாம இதை வச்சு சதின்னு பேசுறது உங்க ஆகப்பெரிய மோசடித்தனம்.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
நீங்க ஒரு கட்சியில என்ன பண்ணுவாங்க, நாற்பத்தொரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னா பனையூர்ல நாற்பத்தொரு பேர் படத்தை வச்சு ஒரு மலர் வணக்கம் பண்ணிருக்கணும். ஆனா மலர் வணக்கம் பண்ண துப்பு இல்ல, ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. ஆயுத பூஜை.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
விஜய் வந்து ஒரு தலைவனாகவும் தோத்துட்டாரு, ஒரு மனுஷனாவும் தோத்துட்டாரு.
இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா இந்த மீடியா
எவ்வளவு கேவலத்தனமான மோசமா இருக்கு. என்ன டீயை விட கப்பு கூட இருக்கு?
நான் இங்க டீயை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
ஏறி மிதிச்ச திங்கிறதுக்கு வாயும் இருக்காது பல்லும் இருக்காது.
நீங்க இல்ல வேண்டாம் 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 வேண்டாம்.
என்ன என்ன குடிக்காத? இந்த சூழலை அடிப்படையா வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணி அமைக்க அதிமுகவும் பாஜகவும் முயற்சி பண்ணுது. அதுக்கு தான் இந்த மத்திய புலனாய்வுத்துறைக்கு போயிருக்குது.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்களே.
ஆனா அரசியலுக்கு வரும்போது நீங்க எதுக்காக வர்றீங்க? மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவைகளை செஞ்சு கொடுக்க வர்றேங்கிறீங்க. நீங்க ஆளுங்கட்சி ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா பேசிக் சில குவாலிஃபிகேஷனை நீங்க மாத்திக்கணும். அது மாத்தலைன்னா நீங்க வந்து என்னைக்குமே தலைவனாக முடியாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.